இந்த இதில் தூரத்தில் மரங்கள் தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். ரெய்கன்ட்ராஃப், சுவிட்சர்லாந்து. ஜூரிச்சை கிட்ட இருக்கிற ஒரு சின்ன இடம், ஒரு இன்னொரு சப் நகரம். குட்டி வோக் ஒன்று இன்றைக்கு. நல்ல மிஸ்ட் ஊறி போயிருக்கு என்ன மேலே பார்க்க தெரியும் நினைக்கிறேன். இந்த இதில் இந்த இந்த புகை போகுதில்ல, இந்த புகை போகிறது வந்து ஆக்கள வீட்டில் இருக்கிற இந்த ஹீட்டர், என்ன சொல்கிறது, பாய்லர் வந்து கொதிக்கிறதால வர அந்த நீராவி தான் இது. எல்லார வீட்லேயும் மோஸ்ட்லி இருக்கும். இந்த குளிர் காலங்களில் ஓடிக்கொண்டு தான் இருக்கும் அது. இந்த வீட்லேயும் இருக்குது பாருங்கள், எல்லா வீட்லேயும் இருக்கும்.